உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தால் நமக்கு எந்த பரிகாரமும் வழிபாடும் தேவையில்லை.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
பணம், மனம், உடல் இது சார்ந்த பாதிப்புகளை இந்த மேஷராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் Sanibhagavan வந்திருக்கார். அப்போ லாபங்களை தருவார். அப்போ லாபங்கள் வரும், ஆனால் பின்னாடியே அந்த லாபங்கள் நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் அதில் கவனமாக இருந்துக்கணும். நமக்கு ஒரு புது வேலை கிடைக்கும். ஒரு வேலையில் இருந்ததுன்னா அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவீங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஆனால் அதுலேயும் சில தடைகளை தாண்டித்தான் வெற்றி. நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வீடு, அது சார்ந்த விஷயங்களில் சூப்பரான பலன். மனம் சஞ்சலப்படும். அடுத்து மனக்குழப்பத்துக்கு ஆளாவாங்க. போராட்டம் இருக்க தான் செய்யும். But at the same time வந்து Sanibhagavan கைவிட மாட்டார் அப்படிங்கிற. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப பார்த்து போகணும். இப்போ அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் எங்கே வேலைக்கு போகிறீங்களோ அங்கே வேலையில் வந்து பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. வேலையில் பேச்சுவார்த்தையில் மிக மிக கவனம் தேவை. கடனை தருவார், அதை அடைக்க உதவி செய்வார். இப்போ வந்து ஒரு இடமே வாங்குகிறோம் அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டால் அந்த பீரியடுக்குள்ளே கிரையம் நடக்காது. இடமே சேல் பண்ணுறோன்னாலும் அமௌண்ட் வர்றதுக்கு டிலே ஆகும். அப்போ வீடு வந்து வாங்குவீங்க, ஆனால் லோன் போட்டு வாங்குவீங்க, அந்த லோன் வந்து தாமதமாகும். அப்போ முயற்சி மந்தமாகும். அப்போ எனக்கு வந்து இவ்வளோ நாள் நடந்த பிரச்சனைகள்லாம் உடனடியாக சீக்கிரமாக தீர்ந்து நான் இதெல்லாம் விடுபட்டு நான் ரிலீஃப் ஆகி நல்ல லைஃப்பை வந்து சொஃபஸ்டிகேட்டட் லக்ஸரி லைஃப் வாழணும். பணம், மனம், உடல் சார்ந்த பாதிப்புகளை தர்றார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து சனி பெயர்ச்சி பரிகாரங்கள் பார்க்க போகிறோம். இப்போ Sanibhagavan பெயர்ச்சி ஆயிட்டார். இருபத்தொம்பதாம் தேதி மார்ச் வந்து மீனராசிக்கு Sanibhagavan பெயர்ச்சி ஆயிட்டார். அப்போ இந்த மீனராசிக்கு நடந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருக்கும் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை தருது. இப்போ எல்லாருக்கும் சில நன்மைகளை தரும், சில தீமைகளை தரும். அதிகப்படியான நன்மைகள் வந்து சில ராசிக்கும், அதிகப்படியான தீமைகள் சில ராசிக்கும் இருக்குது. இப்போது எல்லாருமே பொதுவாக பரிகாரம் அப்படின்னு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கெட்டது நடந்தால் என்ன கெட்டது நடந்தாலும் அதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் அப்படின்னு ஒன்று வந்தது. இப்போது Sanibhagavan எந்த ராசிக்கு வந்திருக்கிறார்? மீன ராசி. குரு பகவானின் வீடான மீன ராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ குரு பகவான் நேர்மைக்கு காரகமான கிரகம், Sanibhagavan நியாயத்துக்கு காரகமான கிரகம். அப்போ இந்த ரெண்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது என்னன்னா, என்ன Sanibhagavan எதிர்பார்க்கிறார்னா உண்மை, நேர்மை, நியாயம், ஒழுக்கம், இதைத்தான் எதிர்பார்க்கிறார். அப்போ உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தால் நமக்கு எந்த பரிகாரமும் வழிபாடும் தேவையில்லை. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, நம்ம வந்து இப்போ Sanibhagavan அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கர்மாவை பலப்படுத்தக்கூடிய கிரகம் வந்து Sanibhagavan. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம கர்மாவை பலப்படுத்தும் செயல் நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்போ வந்து நம்ம எந்த தவறும் செய்யாமல் உண்மையாக இருக்கணும். அடுத்து இறைவன் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பார், சில சட்டத்திட்டங்கள் வச்சுருப்பார், இப்படி இப்படி தான் நம்ம வாழ்க்கை நெறிமுறைகளை வாழணும் அப்படின்னு. அதன்படி வாழ்ந்தோம்னாலும் நமக்கு எந்த வழிபாடும் பரிகாரங்களும் தேவையில்லை. அப்போ உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக நம்ம இருந்தோம்னா எந்த வழிபாடும் பரிகாரங்களும் தேவையில்லை. உழைப்பு மட்டும் நம்மகிட்ட இருந்தாலே நமக்கு உயர்வு உறுதி. இது ஒன்று. இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் இது எந்த மாதிரியான தாக்கத்தை எதிர் எது ஏற்படுத்தும் அப்படின்னா, இப்போ காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு Sanibhagavan வந்திருக்கார். அப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், விரயஸ்தானம். அது இல்லாமல் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தண்டனை ஸ்தானமும் கூட. அப்போ தண்டனை அப்படின்னா என்ன தண்டனை? நம்ம முன்னாடி எப்போவோ செஞ்ச தவறுகள்லாம் இப்போ காலப்படி வேடில் வந்து Sanibhagavan குறிச்சிட்டே வருவார். அதுக்குண்டான தண்டனை தர ஸ்தானத்துக்கு இப்போ Sanibhagavan வந்திருக்கிறார். அப்போது நம்ம முன்னாடி நம்ம வந்து சாட்சிகளே இல்லை, யாருமே நம்ம பண்ண தப்பை பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் காலதேவன் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ அதுக்குண்டான தண்டனை எப்போ தருவார்? காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான இந்த மீனராசிக்கு வந்ததையும் இந்த தண்டனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த மாதிரி தவறுகள் மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். இப்போ பன்னிரெண்டாம் இடம் தண்டனை அப்படின்னு சொல்கிறத விட இன்னும் வெறுமை, அடுத்து லாஸு, அனாதை ஸ்தானமும் பன்னெண்டு தான். அப்போ நம்ம என்ன பண்ணி விட்டுருவாரு? யாருமே இல்லாமல் வெறுமையில் கொண்டு வந்து விட்டுருவார். நமக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட பணம் பொருள் வசதி எதுவுமே இல்லாமல் ஜீரோ லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருவார். அப்போ நம்ம ஒரு ஒரு செயலும் பார்த்து கவனமாக அடி எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம வந்து பரிகாரங்களுக்கு போயிடலாம். இப்போ முதலாவது ராசியான மேஷராசி. அப்போ மேஷராசினால இப்போ ஏழரை சனி ஆரம்பம். என்னதான் என்ன ராசியாக இருந்தாலும் Sanibhagavan அவருடைய வேலைகளை சரியாக செய்வார். அப்போ ஏழரை சனி அப்படின்னா ஏழரை சனிக்கு உண்டான பாதிப்புகள். அப்போ சனி பாதிப்புகளை அவர் கொடுப்பார். அப்போ என்ன? பணம், மனம், உடல் இது சார்ந்த பாதிப்புகளை இந்த மேஷராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்களுக்கான வழிபாடு என்னன்னா, இப்போ சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறது. அடுத்து கடுகு எண்ணெயால் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பரான பலனை தரும். இப்போ எள் தீபம் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கருப்பு துணியில் எள்ளை போட்டு ஒரு மூட்டை கட்டி அதை வந்து நல்லெண்ணெய் தீபத்துக்குள்ளே வச்சு அதை பற்றி வைக்கிறது, அதுவும் எள் தீபம் தான். இல்லை அப்படின்னா கடுகு எண்ணெயால் தீபம் போட்டு அவர் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி சனி பகவானை சனிக்கிழமை மேஷராசிக்காரங்க வழிபாடு செய்கிறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் போய் நிறைய பாசிட்டிவான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறையா பார்க்கலாம்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து நல்ல ஒரு பலனை தரவிருக்கிறதாக சொல்லப்படுது. இப்போது ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் Sanibhagavan வந்திருக்கார். அப்போ லாபங்களை தருவார். ஆனால் அந்த வரக்கூடிய லாபத்தை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணலைன்னா பணம் எந்த வழியில் வந்ததோ அந்த வழியிலேயே போயிடும். அப்போ என்ன, பணம் நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அதை எப்படி சுபவரியமாக மாற்றலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கணும். பணத்தை க கையாளுறதுல ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ லாபங்கள் வரும், ஆனால் பின்னாடியே அந்த லாபங்கள் நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் அதில் கவனமாக இருந்துக்கணும். இப்போ இவங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா சனிக்கிழமை நாளில் எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை வந்து இவங்களுக்கு தரும். அப்போது ரெகுலராக முடிஞ்சளவு மேக்ஸிமம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்ல சிறப்பான பலனை தரும். அடுத்து இறைவன் எந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த கோயிலுக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுங்க. முடிஞ்சளவு சனிக்கிழமை தோறும் கோயில்களுக்கு வந்து தீபத்துக்கு எண்ணெயோ அபிஷேகத்துக்கு எண்ணெயோ அந்த மாதிரி கோயில்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பான பலனை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தரும். பத்தாம் இடத்துல Sanibhagavan வர்றார். அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போது அந்த தொழில் ஸ்தானம் சார்ந்த இடத்துல வர்றாருன்னா நமக்கு ஒரு புது வேலை கிடைக்கும். ஒரு வேலையில் இருந்ததுன்னா அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவீங்க. அடுத்து கர்மஸ்தானத்துக்கும் Sanibhagavan வர்றார். அப்போ என்ன, கர்மா இப்போ லோடாகும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ என்ன, நம்ம கர்மா லோட் பண்ணக்கூடிய செயல்கள் எதுவும் செய்யாமல் நல்ல செயல்கள் செஞ்சுட்டு வரணும். இப்போ இவங்களுக்கான வழிபாடு, இப்போ வந்து ஒரு வேலை போய் இன்னொரு வேலை கிடைக்கும்னு சொல்கிறேன், அதுக்கு இடையில ஒரு கேப் வந்துடும். அப்போது ஒரு வேலை பறி போய் அடுத்து இன்னொரு வேலை கிடைக்கிறது, இல்லைன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. ஆனால் அதுலேயும் சில தடைகளை தாண்டித்தான் வெற்றி. அப்போ அந்த கேப் விழாமல் நம்ம வந்து ரொம்ப ஸ்மூத்தாக லைஃப் ரன் ஆகிறதுக்கும், அடுத்து இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இடைஞ்சல்கள் இல்லாமல் மூவ் ஆகிறதுக்கும் இவங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை நாளில் வெண்கல கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில் நீங்கள் முகம் பார்த்து அதுக்கப்புறமா அந்த நல்லெண்ணெயை வந்து நம்ம தீபத்துக்கு பயன்படுத்துகிறதோ இல்லைன்னா கோயில்களில் விளக்குக்கு கொடுக்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து பலன்கள், அதாவது தடைகள்லாம் நீங்கி வெற்றி படிக்கட்டை சீக்கிரம் வந்து நீங்கள் எட்டிடலாம். அப்போது இந்த வெண்கல கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அதை முகம் பார்த்து அதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெயை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தீபத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கர்மா சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகி நல்ல மேன்மை வந்து கிடைக்கும்.
கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு ரிலீஃபான காலகட்டம். என்ன, அஷ்டம சனி முடிஞ்சுது. அடுத்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது அப்படிங்கிறதுனால, ஏன்னா இப்போ கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக கண்டக சனி பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அடுத்து இப்போ அஷ்டம சனியில் படாத பாடுபட்டு மனம் நொந்து வேறு வழியே இல்லாமல் சூசைட் பண்ணிக்கலாமா, எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படின்னு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ ரிலீஃபான இடத்துக்கு Sanibhagavan வந்துட்டார். அப்போது இந்த Sanibhagavan இந்த பெயர்ச்சி இவங்களுக்கான நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வீடு, அது சார்ந்த விஷயங்களில் சூப்பரான பலன். ஆனால் மனம் சார்ந்த பிரச்சனையில் இவங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது. அப்போ என்ன, மனம் சஞ்சலப்படும், அடுத்து மனக்குழப்பத்துக்கு ஆளாவாங்க, மன ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாவாங்க. இவங்க வந்து ரொம்ப மனசுக்கு நேசிச்சுட்டு இருந்தவங்க இவங்களை விட்டு பிரிஞ்சு போகலாம். அடுத்து கணவன் மனைவிக்குள் பிரிவினைகள் வரலாம், காதலர்களுக்குள்ள பிரேக்கப்ஸ் வரலாம், அடுத்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். இதனால் வந்து மன ரீதியான பாதிப்புகளுக்கு இவங்க உள்ளாவாங்க. அப்போ அந்த மன ரீதியான பாதிப்புலேருந்து விலகிறதுக்கு இவங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, வலது மோதிர விரலில், அதாவது ரைட் சைட் மிடில் ஃபிங்கரில் அயன் ரிங், இரும்பு ரிங் அணிகிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். அடுத்து தாதுரா வேர், நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தாதுரா வேர் கிடைக்கும். அந்த தாதுரா வேரை ஒரு தாயத்தில் அடித்து கட்டிக்கிறதும் இவங்களுக்கு சிறப்பான பலனை தரும். சனி பகவானின் பாதிப்புகள் நீங்கி நல்ல மேன்மை பெறதுக்கு இந்த வழிபாட்டை இந்த கடகராசிக்காரங்க ஃபாலோ பண்ணலாம். இப்போ அஷ்டமத்து சனி ஆரம்பம் அப்படிங்கிறது எல்லாருமே பயப்பட்டுருக்காங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். அஷ்டமத்து சனி, அஷ்டம் அப்படின்னா கஷ்டம். சில கஷ்டங்களை கொடுப்பாரு, ஆனால் அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு உதவியும் சேர்த்து கொடுப்பார். அப்போ என்ன, கஷ்டமும் வரும், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நமக்கு ஹெல்ப்பும் வரும். யாரோ ஒரு மூலியமாக ஏதோ ஒரு உதவி நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த கஷ்டம் நீங்கிரும். என்ன போராட்டம் இருக்க தான் செய்யும், but at the same time வந்து Sanibhagavan கைவிட மாட்டார் அப்படிங்கிறது. அப்போ நம்ம இந்த போராட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த போராட்டத்திலேருந்து விடுபடுறதுக்கு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கான வழிபாடு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, இப்போ சனி வந்து ஓர் ஊனமுற்றோர், அதுதான் Sanibhagavan. Sanibhagavan ஓர் நலிந்தோர், முடியாதவங்க, மாற்றுத்திறனாளி, இதெல்லாம் வந்து சனி பகவானின் காரகம். அப்போது உடல் ஊனமுற்றோர், அப்புறம் வந்து பொருளாதார ரீதியத்தில் ந நலிந்தோர்கள், அடுத்து மாற்றுத்திறனாளிகள், ரொம்ப முடியாதவங்க, காசு கஷ்டப்படுறவங்க, ஏழை எளியோர், இவங்களுக்கெல்லாம் உதவிகள் செய்யுங்க. எந்த மாதிரி உதவி அப்படின்னா, அவர்களின் தேவையை அறிந்து உதவி செய்யுங்க. இப்போது நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வெளியே சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அன்னதானம் செய்யுங்க, உணவு வாங்கி கொடுங்க. கர்ம நோய் பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு வந்து நிறைய பொருளாதார ரீதியாகவோ, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்போ, மருந்து வாங்குறதுக்கோ, இல்லைன்னா உடைகளோ உணவோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது Sanibhagavan வந்து மனம் உருகுவாராம். அப்போது இந்த மாற்றுத்திறனாளிகள், அடுத்து உடல் ஊனமுற்றோர், இந்த மாதிரி முடியாதவங்க, நலிந்தோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க.
இல்லைன்னா ஒரு நேரம் சாப்பாடாவது அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா Sanibhagavan வந்து மனம் இறங்கி உங்களுக்கு இந்த எட்டாம் இடமான கஷ்டத்தை நீக்கி வாழ்க்கையில் வந்து வளமான வாழ்க்கையை வந்து இந்த Sanibhagavan காட்டுவார். கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டகச்சனி ஆரம்பம். அப்போ கண்டகச்சனி அப்படின்னு சொல்கிறத விட Sanibhagavan ஏழாம் இடத்துக்கு வேறு வர்றார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தான கன்னிராசிக்கு. அப்போ பாதகஸ்தானத்தில் சனி, அப்போது கண்டகச்சனி ப்ளஸ் பாதகஸ்தானத்தில் சனி. இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப பார்த்து போகணும். இப்போ அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு ஒரு விஷயம் பார்த்து அடியெடுத்து வைக்கணும். மருத்துவ செலவு வரும், உடல் வந்து ந நலிவடையும். அடுத்து வந்து நீங்கள் எங்கே வேலைக்கு போகிறீங்களோ அங்கே வேலையில் வந்து பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, வேலையில் பேச்சுவார்த்தையில் மிக மிக கவனம் தேவை அப்படிங்கிறது. அப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி அப்படின்னாலே ஒரு கண்டத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும். இப்போ இவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்த்தா, இப்போ Sanibhagavan. அப்போ Sanibhagavan அப்படின்னாலே சைவ சமயத்தில் வந்து சனி பகவானின் அம்சம் விநாயகர். அடுத்து வைணவத்தில் வந்து சனி பகவானின் அம்சம் வந்து ஆஞ்சநேயர். அப்போ விநாயகர் அகவல் அது வந்து பாடலாம். அடுத்து ஹனுமான் சாலிசா பாடுங்க, இல்லைன்னு கேளுங்க. அடுத்து சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் பாடல்கள் வந்து பாடலாம், கேட்கலாம். ஏன் ஸ்பெசிஃபிக்காக சிவதாண்டவ ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறோம். ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் வந்து Sanibhagavan. அப்போ ஈஸ்வரன்னா சிவபெருமான். சிவபெருமான் எதுக்கு வந்து மனம் உருகுவார் அப்படின்னா பாடல்களுக்கு வந்து மயங்குவாராம். அப்போ ராவணன் வந்து தன்னுடைய நரம்புகளை எடுத்து யாழ் மீட்டி பாடிய பாடல் தான் சிவதாண்டவ ஸ்தோத்திரம். அந்த சிவதாண்டவ ஸ்தோத்திரம் மட்ட மட்ட பாடல், அந்த பாடல் கேட்கலாம், இல்லைன்னா அந்த பாடலை மனப்பாடம் பண்ணி நீங்கள் பாடலாம். இதை வந்து கன்னிராசிக்காரங்க பண்ணும்போது Sanibhagavan வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுவார். அப்போ ஃப்ரெண்டுக்கு எப்படி கெடுதல் பண்ண மாட்டார் பண்ணுவார்? அப்போ பண்ண மாட்டார். ரொம்ப ஹெல்ப் பண்ணி அரவணைச்சு அவங்களுக்கு என்ன உதவியோ அதை சேர்த்து கொண்டு போவார். அடுத்து இன்னொரு வழிபாடு பரிகாரம்னு பார்த்தா, ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கடுக்கன் காதில் அணியறது வந்து ரொம்ப சிறப்பான பரிகாரமாக இருக்கும். இல்லை என்னால் வந்து கடுக்கன் அணிய முடியாதுன்னா கடைசிக்கு சனிக்கிழமை ஒரு நாளாவது இந்த மேக்னெட்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஒட்டுக்கம்மல் மாதிரி, அது மாதிரி அந்த one day Saturday one day மட்டும் ஆண்கள் வந்து இந்த மேக்னெட் கம்மல் வந்து அணியறது வந்து சனி பகவானின் தாக்கத்தை குறைத்து வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு பலனை தரும். அப்போது நான் மேற்சொன்ன பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் இந்த கன்னிராசிக்காரங்க ஃபாலோ பண்ணும்போது சனி பகவானின் பாதிப்பு நீங்கி அடுத்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் மேன்மையும் அவங்களுக்கு இந்த பெயர்ச்சி வந்து தரும்.
ஆறாம் இடத்துல Sanibhagavan வந்திருக்கார். ஆறு அப்படிங்கிறது ருணரோக சத்ரு. அப்போ கடன் நோய் வழக்கு ஸ்தானத்துக்கு Sanibhagavan வந்திருக்கார். அப்போ கடனை தருவார், அதை அடைக்க உதவி செய்வார். அடுத்து நோய் தருவார், அந்த நோய் தீர உதவி செய்வார். வழக்குகள் வரும், அதிலிருந்தும் தப்பிச்சிருவீங்க. அடுத்து ஆறாம் இடம்னாலே வெற்றி, வெற்றி கிடைக்கும். ஆனால் தடைகளை தாண்டி, தாமதத்தை தாண்டி வெற்றி. அப்போது இந்த மாதிரி இந்த தடைகளும் தாமதங்களும் இந்த இடைஞ்சல்களும் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வெற்றி கொடுப்பார். அப்போது இந்த இடைஞ்சல்களிலிருந்து வெளில வர்றதுக்கான thulam ராசிக்காரங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து விநாயகருக்கு சதுர்த்தி அன்னைக்கு எட்டு செதறு தேங்காய், எப்போ போகலாம் சதுர்த்தி வருமோ விநாயகருக்கு எட்டு செதறு தேங்காய் உடைச்சிங்க அப்படின்னா இந்த தடைகள்லாம் நீங்கி வாய் லைஃப்பில் வந்து அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் தான். Sanibhagavan எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். ஏன் எட்டு சதுர தேங்காய் அப்படின்னு சொல்கிறேன்னா, விநாய சனி பகவானுடைய நம்பர் வந்து எட்டு, விநாயகர் அப்படிங்கிறது சனி பகவானின் சைவம் சார்ந்த அம்சம் வந்து விநாயகர். அதனால் விநாயகருக்கு சதுர்த்தி தோறும் எட்டு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தடைகள்லாம் எப்படி இந்த தேங்காய் உடையுதோ அது மாதிரி உடஞ்சிரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ பஞ்சமஸ்தானத்தில் சனி. அப்போ ஐந்தாம் இடத்துல Sanibhagavan வர்றாரு. நல்ல ஸ்தானத்துக்கு தான் வர்றாரு. என்ன நிறைய நிறையா நம்ம எதிர்பார்ப்போம், ஆனால் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக நடந்து Sanibhagavan மந்தன் இல்லைங்களா? அப்போ அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லா கிடைக்கக்கூடிய நல்ல பாக்கியங்கள், லக்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். அப்போது இந்த லக்கெல்லாம் நமக்கு ஃபேவர் ஆகிறது உடனே நமக்கு நடக்காது எல்லாமே. இப்போ வந்து ஒரு இடமே வாங்குகிறோம் அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டால் அந்த பீரியடுக்குள்ளே கிரையம் நடக்காது. இடமே சேல் பண்ணுறோன்னாலும் அமௌண்ட் வர்றதுக்கு டிலே ஆகும். அப்போ இந்த மாதிரி இதெல்லாமே ஒரு பீரியடை தாண்டி நம்ம ஒரு பிளான் வச்சுருப்போம், அந்த பிளானில் நடக்காமல் கொஞ்சம் லேட்டாக வந்து தாமதமாக இதெல்லாம் நடக்கும். அப்போ இதுதான் வந்து இவங்களுக்கான தாமதத்தை கொடுக்குது. மற்றபடி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய Sanibhagavan வந்து ரொம்ப சிறப்பான பலனை தருவார். ஆனால் இந்த டிலேவும் இந்த தாமதத்தை நீக்க இவங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா சனிக்கிழமை தோறும் அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன். அப்போது அரச மரத்துக்கு ஒரு குடம் தண்ணியை கொண்டு போய் ஊற்றி சனிக்கிழமை தோறும் அந்த அரச மரத்தை கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த Sanibhagavan தாக்கம் நீங்கி இந்த டிலே எல்லாமே போய் எல்லாமே குயிக்காக ஃபாஸ்ட்டாக உங்களுடைய பிளானில் சூப்பராக எக்ஸிக்யூட் ஆயிரும். thansu ராசிக்காரங்களுக்கு இப்போ நாலாம் இடத்துல Sanibhagavan வந்திருக்கார். நாலாம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனி. அப்போ அந்த நாலாம் இடத்துல வரக்கூடிய Sanibhagavan நாலு அப்படின்னாலே சுகம், நாலு அப்படின்னாலே வீடு, வண்டி, வாகனம், தாயார், நம்மளுடைய சுகம், இது எல்லாமே வந்து அவர் தருவார். ஆனால் ஒரு தாமதத்தோடு தருவார், ஒரு பிரச்சனையை கொடுத்து நமக்கு கொடுப்பார். அப்போ வீடு வந்து வாங்குவீங்க, ஆனால் லோன் போட்டு வாங்குவீங்க, அந்த லோன் வந்து தாமதமாகும். அடுத்து வந்து நமக்கு சுகம் கிடைக்கும், ஆனால் ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் தான் அது கிடைக்கும். தாயாருக்கு சில மருத்துவ செலவுகள் வரும், உடல் தொந்தரவுகள் வரும், ஆனால் அது சரியாயிடும். இப்போது இந்த தடை தாமதம், இந்த பிரச்சனை நீங்கள் இந்த thansu ராசிக்காரங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா ஆஞ்சநேயருக்கு வடமாலை மற்றும் வெற்றிலை மாலை சனிக்கிழமை சாத்தி வழிபாடு செய்கிறது இந்த நாலாம் இடத்துக்கான பாதிப்பை நீக்கி இவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ரிலீஃப் என்ன அப்படின்னா, Sanibhagavan போயிட்டாரு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஆனால் மூணாம் இடத்துக்கு Sanibhagavan போயிருக்கார். மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் Sanibhagavan போயிருக்கார். அப்போ முய சனி பகவான்னா மந்தன். அப்போ முயற்சி மந்தமாகும். அப்போ முயற்சி பலிதமாகும் தான். ஆனால் ஒரு மந்தம் அப்படின்னா என்ன, நம்மளை என்ன எடுக்கிற எஃபர்ட்ஸ் எல்லாம் உடனே ரிட்டர்ன்ஸ் கொடுக்காம உடனே ரிசல்ட் கொடுக்காம கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்போது இந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் உடனே நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா, ஆண்களாக இருந்தீங்கன்னா கருப்பு கயிறில் ஒன்பது முடிச்சு போட்டு வலது கணுக்காலில் கயிறு கட்டிக்கங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா ஒன்பது முடிச்சு கருப்பு கயிறில் போட்டு இடது கணுக்காலில் கட்டிக்கங்க. இந்த சனி பகவானின் தாக்கம் குறையும். ஏன் ஒன்பதுன்னு சொல்கிறேன்னா, ஒம்பது வந்து பாக்கியம். அப்போ நமக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு இந்த Sanibhagavan, இந்த மூணாம் இடத்து முயற்சி ஸ்தானத்துக்கு போகிற Sanibhagavan நம்முடைய முயற்சிகள் எல்லாமே உடனே பலிதமாய் வெற்றிகள் உடனடியாக கிடைச்சிரும். அடுத்து கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் இருந்த Sanibhagavan விலகிட்டார். ஆனால் இன்னும் ஏழரை சனி முடியல. அப்போ இது கடைசி ரெண்டரை பகுதி. அப்போ கடைசி ரெண்டரை பகுதி எப்போதுமே Sanibhagavan போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறது. அப்போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நம்ம Sanibhagavan அள்ளி கொடுக்கணும், எனக்கு வந்து இவ்வளோ நாள் நடந்த பிரச்சனைகள்லாம் உடனடியாக சீக்கிரமாக தீர்ந்து நான் இதெல்லாம் விடுபட்டு நான் ரிலீஃப் ஆகி நல்ல லைஃப்பை வந்து சொஃபஸ்டிகேட்டட் லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்னா இவங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது. அடுத்து நாய்களுக்கு வந்து பிஸ்கெட்டு ரொட்டி துண்டு போடுறது. இன்னும் கருப்பு கலர் நாய்க்கு வந்து பிஸ்கெட் ரொட்டி போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. அடுத்து காகத்துக்கு வந்து எள் கலந்த சாதம் வைக்கிறது. எள் சாதம் வைக்க வேண்டிய தேவையில்லை, நம்ம ஏதோ ஒரு சாதம் வச்சு அதில் மேலே எள் தூவி விட்டால் கூட போதும். அப்போ இந்த மாதிரி பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் மீனுக்கு பொறி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது சனி பகவானின் தாக்கம் குறைந்து இந்த இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு போகக்கூடிய Sanibhagavan தனத்தையும் குடும்பத்தில் நல்ல மேன்மையும் உங்களுக்கு வந்து தருவார். மீனராசிக்காரங்களுக்கு தான் எல்லோரும் ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறாங்க. ஏன்னா ஏழரை சனி ஜென்மத்துக்கு வருது. அப்போது இந்த ஜென்மத்துக்கு வரக்கூடிய இந்த ஏழரை சனி என்ன பாதிப்பை தருவார்னா, பணம், மனம், உடல் சார்ந்த பாதிப்புகளை தர்றார். ஆனால் குரு பகவானின் வீட்டில் Sanibhagavan வந்திருக்கிறதுனால நீங்கள் நேர்மையாக உண்மையாக சரியாக இருக்கும்போது Sanibhagavan எந்த பிரச்சனையும் தரமாட்டார். உங்கள் கூடயே ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு ஒரு நண்பன் மாதிரி ட்ராவல் பண்ணுவார். இருப்பினும் இந்த பாதிப்புகள் நீங்கள் சனிக்கிழமை நாளில் எட்டு இரும்பு வளையத்தை சனி ஹோரையில் ஓடும் நீரில் நீங்கள் விடும்போது இந்த சனியுடைய பாதிப்புகள் நீங்கி நமக்கு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ எட்டு இரும்பு வளையத்தை சனிக்கிழமை சனி ஹோரையில் ஓடுற நீரில் விடணும். அப்போ சனி ஹோரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த காலகட்டங்களில் எட்டு இரும்பு வளையத்தை ஓடுற தண்ணியில் விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே, எட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னா எட்டு வந்து கஷ்டம், அஷ்டம். அப்போ என்னுடைய கஷ்டங்கள்லாம் எப்படி அந்த தண்ணியில் போகுமோ அது மாதிரி அடிச்சுட்டு போயிடும். இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானின் உலோகம். அப்போ நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். வாழ்வையில் மேன் வாழ்க்கையில் வந்து மேன்மை அடையுங்க. இப்போ வந்து நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த ப சனி பெயர்ச்சி பரிகாரங்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த வழிபாடுகள்லாம் ரெகுலராக பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் நீங்கள் நல்ல ஒரு அப்வர்ட் மூமெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.